மனிதநேயத்தின் சின்னம், உயர் மாண்புகள் சிகரம், ஆற்றல் மிகு இயக்கத்தை தொடங்கி கிட்டாத பெருமையெல்லாம் நாம் பெற்றிடவே வழிவகுத்த எட்டாவது வள்ளல் கழக நிறுவனத் தலைவர் மக்கள் திலகம் புரட்சித் தலைவர் mgr அவர்களையும், உழைப்பின் இருப்பிடம், நல்ல ஊக்கத்தின் பிறப்பிடம், இமயத்தின் உயரமாய் நம் இயக்கத்தை வளர்த்தெடுத்த இணையில்லா தலைவி இதய தெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்களையும் வணங்கி, நமது அற்புத இயக்கமாம் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் சிறப்புடன் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த சீர்மிகு கிறிஸ்துமஸ் பெருவிழா நிகழ்ச்சியில் எங்களது அன்பான அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள பேராயர்களுக்கும் ஆயர்களுக்கும் இறை பணியாளர்களுக்கும் அனைத்து அருட்சகோதர அருட்சகோதரிகளுக்கும் முதற்கண் எங்களது மனமார்ந்த நன்றியினையும் திரு வருகை கால வணக்கங்களையும் கிறிஸ்துமஸ் நல்வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சியோடு இதயபூர்வமாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இயக்கத்தின் ஆணிவேராக திகழ்கின்ற புரட்சித் தலைவரின் இரத்தத்தின் இரத்தமான உடன் பிறப்புகளை, மாண்புமிகு அம்மா அவர்களின் அளவிலா அன்புக்கு உரித்தான தாய்மார்களை, கிறிஸ்தவ சமுதாய பெரியோர்களை, பாசத்திற்குரிய அருட் சகோதர சகோதரிகளை, சகோதர சகோதரிகளை, ஆற்றல் படைத்த இளைஞர்களை, அறிவு கூர்மை பொருந்திய இளம் பெண்களை, வருகை புரிந்திருக்கின்ற நாங்களும் பொது வாழ்க்கையில் கோலோச்சும் என்று பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற திருநங்கைகளை, வருகை புரிந்திருக்கின்ற காவல்துறை அலுவலர்களை, பத்திரிகை மற்றும் தொலைக்காட்சி நண்பர்களை, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை மகிழ்ச்சியோடு இந்த நல்ல நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றோம். நம்முடைய இந்த கிறிஸ்துமஸ் விழா என்பது இதயதெய்வம் புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா அவர்கள் தொடங்கி வைத்த மிகவும் சிறப்பான மரபாகும். நான் அறிந்த வரையில் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர் ஆண்டுதோறும் கிறிஸ்துமஸ் விழாவை நடத்தும் மரபு வேறு எந்த தலைவருக்கும் எந்த கட்சிக்கும் நம் நாட்டின் இதுவரை நடைபெறாத ஒன்று. மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள்தான் முதன் முதலாக இந்த மரபினை, பண்பாட்டை, வழக்கத்தை ஏற்படுத்தினார்கள். ஒவ்வொரு ஆண்டும் தங்களுடைய சொந்த செலவில் கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நடத்தி வந்தார்கள். பெங்களூர் பிஷப் காட்டன் பெண்கள் பள்ளியிலும், சென்னை தியாகராய நகர் ஹோலி ஏஞ்சல்ஸ் பள்ளியிலும், ஆயிரம் விளக்கு சர்ச் பார்க் பள்ளியிலும் படித்த காலத்திலிருந்து தனது தனிப்பட்ட வாழ்விலும் கிறிஸ்துமஸ் விழாவை ஒரு குழந்தையின் குதூகலத்துடன் கொண்டாடி மகிழ்ந்தவர் மாண்புமிகு அம்மா அவர்கள். அவரோடு நெருங்கி பழகியவர்களுக்கு இது நன்றாகவே தெரியும். கிறிஸ்துமஸ் பாடல்களையும் இன்னபிற ஆராதனை பாடல்களையும் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மனப்பாடமாக பாடுவதையும் அதையும் ஒரு குழந்தையின் மனநிலையில் இருந்து உற்சாகப்படுவதையும் அறிந்தவர்கள் இந்த அரங்கத்திலும் இருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்வில் கிறிஸ்தவ கல்வி நிறுவனங்கள் ஏற்படுத்திய மாற்றங்களையும் தனது அறிவும் ஆற்றலும் விசாலமாக வடிவடித்ததில் கிறிஸ்துவ கல்வி நிறுவனங்கள் ஆற்றிய பங்கினையும் என்றும் நன்றியோடு நினைவில் கொண்டிருந்த புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு கிறிஸ்துவ சமூக பெரியோர் பெரிய பெருமக்களோடு சேர்ந்து கிறிஸ்து பெருமானின் வருகையை கொண்டாடிய அற்புதமான மனிதகுல மாணிக்கம் என்பதில் எல்லளவும் சந்தேகம் இல்லை. புரட்சித் தலைவர் mgr அவர்களிடத்தில் தான் கண்ட மதசார்பற்ற மனிதாபிமானத்தின் சிறப்பும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களை வடிவமைத்தது. புரட்சித் தலைவர் mgr இன் படங்களையும் பட்டி தொட்டி எங்கும் இன்று வரை ஒலித்துக் கொண்டிருக்கும் அவரது பாடல்களையும் பார்த்தவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் புரட்சித் தலைவர் mgr இயேசுபிரானின் கொள்கையின்பால் எந்த அளவுக்கு ஈர்க்கப்பட்டிருந்தார் என்பது நன்றாகவே விளங்கும். புரட்சித் தலைவர் மக்கள் திலகம் mgr, புரட்சித் தலைவி மாண்புமிகு அம்மா ஆகிய இருவரும் தலைவர்கள் காட்டிய பதியில் பயணம் மேற்கொண்டிருக்கும் நாங்களும் அவர்களின் இஸ்லாமிய கிறிஸ்தவ பெருமக்களின் உணர்வுகளை உள்வாங்கியவர்களாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம், என்றைக்கும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்பதனை இந்த கூட்டத்தின் மூலமாக தெளிவுபடுத்த கடமைப்பட்டிருக்கின்றேன். இஸ்லாம், கிறிஸ்தவ பெருமக்கள் உள்பட சிறுபான்மை மக்கள் அனைவரையும் அரவணைத்து செல்வோம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து செயல்படும் என்ற உறுதிமொழியை மீண்டும் மீண்டும் நாங்கள் உங்களுக்கு அளிக்கின்றோம். மதசார்பின்மை, ஏழை எளியோருக்கு உயர்வு தர உழைப்பது, மதசார்பின்மை, ஏழை எளியோருக்கு உயர்வு தர உழைப்பது, சமத்துவ சமதர்ம சமுதாயம் காண பாடுபடுவது என்ற உயர்ந்த லட்சியங்களை நாங்கள் உறுதியாக கடைபிடிப்போம் என்ற உறுதிமொழியை இந்த புனித நல்ல நாளில் உங்களுக்கு நாங்கள் அளிக்கின்றோம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் சமாதானத்தையும் மகிழ்ச்சி நிறைந்த மனம் உவந்த வாழ்த்துக்களையும் கூறி நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.